Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, டேஸ்டியான, ஸ்பைசியான chicken recipe தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த chicken recipe வந்து எப்படின்னா எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து ஆப்ட் ஆகும். தயிர் சாதமாக இருக்கட்டும், லெமன் சாதமாக இருக்கட்டும், சாம்பார் சாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கூடயும் வந்து பயங்கர ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து சோம்பேறி சிக்கன். இது வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப வந்து ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்றப்ப நம்ம வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு முக்கால் கிலோ chicken நல்லா வந்து மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது செய்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இதோட வந்து பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக, பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் வந்து நான் வந்து சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட ஒரு ரெண்டு தக்காளி நான் வந்து போட்டிருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி வந்து நிறையா தண்டும் கொஞ்சமாக இலையும் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் டீஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோட வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நமக்கு தேவையான அளவு வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து chicken ஃபைனல் வரைக்கும் வர்றதுக்கு. எனக்கு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இப்போ நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபைனலாக கொஞ்சம் எல்லாமே மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நான் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா கோட்டாகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். கீழே வந்து chicken இருக்கும், மேலே நம்ம போட்ட மசாலா எல்லாமே இருக்கும்ல. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா வந்து நமக்கு வந்து கோட்டிங் ஆகி வரணும். அதுக்காக தக்காளி எல்லாம் எந்த அளவுக்கு உங்களால் கையில் வந்து மசிச்சு விட்டு பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. வெங்காயத்தையுமே அப்படியே தான் நம்ம கொஞ்சம் பிசையும் போது இதுலேருந்தே வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் வாட்டரி கண்டென்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி அந்த மாதிரி எதுவும் வந்து ஆட் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து எண்ணெயும் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் அந்த கன்சிஸ்டன்சியும் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து எதுவுமே தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். தக்காளி வந்து எனக்கு நீங்கள் வந்து ரொம்ப கிரேவியாக வேணுன்றதுனால நான் வந்து ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து கிரேவி வேணாம், உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ட்ரையாக சுக்கா மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தக்காளியை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ஒரு அரை தக்காளி, ஒரு தக்காளி அந்த மாதிரி உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் வந்து தக்காளி வந்து குறைச்சிக்கலாம். இதை நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிடலாம். இதை வந்து ஃபுல்லாக மேக்னெட் ஆகிறது தான். இது நான் இன்றைக்கி வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தேன். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த chicken வந்து இந்த சோம்பேறி சிக்கன் வந்து ஒரு நல்ல ஆப்டாக இருக்கும். ஏன்னா ஆயிலோட க கன்சப்ஷன் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். நான் ஊற்றின அளவில் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம மட்டும் டேரெக்டாக வந்து கடாயில் அடுப்பில் கடாய் வச்சு நம்ம வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதான். இதில் நம்ம வந்து எதுவுமே வந்து தாளிப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு நீங்கள் வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டு நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் கொஞ்சம் அந்த கொலகொலப்பு பதம் வந்து வரும். ஏன்னா நம்ம போட்டிருக்க தக்காளி எல்லாமே வந்து வதங்கி நமக்கு வந்து ஒரு தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கி ஒரு ஒரு கொல கொலன்னு வந்து அந்த வேகிற கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள், நான் இன்னும் மூடி போடலை. இப்போ தான் வந்து திறந்து திறந்து விட்டு தான் கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் சொத சொதன்னு வந்தோடனே நம்ம மூடி போட்டுட்டேன். மூடி போட்டு நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு விட்டால் போதும். அது பாட்டிக்கு தண்ணி விட்டு வேக ஆரம்பிக்கும். சின்ன அடுப்பில் வச்சுக்கோங்க, ஏன்னா பெரிய அடுப்புனா டக்குன்னு அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இப்போ ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்குறேன். இப்போ நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வருது. கறியும் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கிண்டி விட்டுட்ருக்கோம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றுறதில்ல, அதனால். இது வந்து பேச்சுலர் வந்து ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெடிமேட் சப்பாத்தியோ பரோட்டாவோ வாங்கி நீங்கள் வந்து ஒரு தவாவில் போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அடுத்த டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. பட் chicken இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வேணும், குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்னா இந்த கன்சிஸ்டன்சிலே நீங்கள் எடுத்துடலாம். இதில் வந்து நான் நிறைய தக்காளி சேர்த்துருக்கறதுனால, ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து கிரேவி வந்திருக்கு. இதை நீங்கள் வந்து தக்காளி சேர்க்கலைன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு கிரேவி வராது. இங்கே பாருங்கள், அடுத்த பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக நம்ம வந்து சோம்பேறி சிக்கன் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாயில் வந்து ஹெச்சு ஒரு அளவுக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு தடவை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ ஈஸியான ரெசிபி நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ சிக்கனும் வந்து நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் நல்லா வந்து நான் ஊற்றின நாலு ஸ்பூன் எண்ணெயும் வந்து பாருங்கள் நல்லா அப்படியே கிளாஸியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த சிக்கனை வந்து இந்த சோம்பேறி சிக்கனை உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து செம்மையாக பிடிக்கும். டேஸ்ட் வந்து சும்மா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.